மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவிலில் ஆருத்ரா தரிசனம். மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் அனைத்து சிவாலயங்களிலும் ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக நடைபெறும். திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வடமொழியில் ஆர்த்ரா என்று பெயர். இதுவே ஆருத்ரா என்று அழைக்கப்படுகிறது. வியாக்ரபாத முனிவர், பதஞ்சலி முனிவரும் சிவ பெருமானின் திருநடனத்தை காண விரும்பி ஈசனை வணங்கினார். அவர்களுக்காக திருநடனத்தை நிகழ்த்தி காட்டிய நிகழ்வுதான் ஆருத்ரா தரிசனமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தாம்பரம் அடுத்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில் ஆருத்ரா தரிசனம் அதிகாலையில் நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. பால், தேன், இளநீர், பஞ்சாமிர்தம் பல்வேறு அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பல்வேறு மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்து மகா தீபம் நடைபெற்றது. பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.